ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கங்கைகொண்ட சோழபுரம் கோவிலை பற்றின சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கங்கைகொண்ட சோழபுரம் அல்லது கங்கைகொண்ட சோழீஸ்வரம் கோவில் தமிழ்நாட்டின் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள மிகப்பெரிய கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோவில் அரியலூர் பகுதியில் மிகச்சிறந்த ஒன்றாகும். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வேறு பல பெயர்களும் உண்டு. பண்டைய புலவர்கள் கங்காபுரி, கங்கை மாநகர், கங்காபுரம் போன்ற பெயர்களில் இவ்வூரை குறித்தனர். இந்த நகரம் ஒட்டக்கூத்தரின் மூவர் உலா, ஜெயங்கொண்டாரின் கலிங்கத்துப்பரணி ஆகிய இலக்கியங்களில் புகழ்ந்து பாடப்பட்டுள்ளது. இந்த ஊரானது சோழர்களின் முதலாம் rajaraja cholan மகனான ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டு 250 ஆண்டுகள் பிற்கால சோழ பேரரசின் தலைநகரமாகவும் விளங்கியது. தஞ்சை பெரிய கோவிலுக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கும் திரிபுவன மாதேவிக்கும் மகனாக பிறந்தவர்தான் ராஜேந்திர சோழன். தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோவிலை போன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோவில் கட்டி லிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பதுதான் மன்னர் ராஜேந்திர சோழனின் விருப்பமாக இருந்தது. அதற்காக கட்டப்பட்ட கோவில்தான் கங்கை கொண்ட சோழபுர பிரகதீஸ்வரர் கோவில். ராஜராஜ சோழனின் மகனான ராஜேந்திர சோழன் மிகச்சிறந்த அரசனாக ஆட்சி புரிந்து உள்ளார். இவர் கடல் கடந்து தன்னுடைய ஆட்சியை நிலைநாட்டினார். கோவில் மற்றும் நகரத்தின் சுவாரஸ்யமான அம்சங்களில் ஒன்று அந்த இடத்திற்கு அதன் பெயர் வந்த விதம். சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திரன் தனது படையை இந்தியாவின் வடபகுதிகளை நோக்கி புனித நதியான கங்கையிலிருந்து தண்ணீர் எடுக்க அனுப்பினார். வழியில் பல எதிரி படைகளை முறியடித்து வெற்றியுடன் திரும்பியது சோழப்படை. இதனால் கங்கை கொண்ட சோழன் அல்லது கங்கையை வென்றவன் என்ற புனை பெயர் பெற்றார். அவர் ஒரு புதிய தலைநகரை நிறுவிய போது அதற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரிட்டார். இந்தியாவின் மிகப்பெரிய கோவில்களில் ஒன்றான கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலில் சிவபெருமான் முதன்மை கடவுளாக இருக்கிறார். கங்கை சமவெளியை வெற்றி கொண்ட பின்னர் முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரம் எனும் நகரமும் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் எனும் சிவன் கோவிலும் சோழகங்கம் எனும் ஏரியும் வெற்றியின் நினைவாக அமைக்கப்பட்டது. இம்மூன்றும் கங்கை நதிக்கரையில் சோழர்களின் புலிக்கொடியை ஏற்றிய தமிழர்களுடைய வீரத்தின் நினைவு சின்னங்களாக இன்றும் விளங்குகின்றன. இன்றளவும் வாழும் வரலாறாக உள்ள இக்கற்கோவில் முதலாம் ராஜேந்திர சோழனின் காலம் முதல் சோழர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலைகளின் அழகிய தொகுப்பாக உள்ளது. மேலும் இக்கோவிலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.